ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், இருபத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு ஆபத்தான சனியை விரட்டக்கூடிய அற்புதமான சனி அஷ்டமியானது நாளைய தினத்துல வர உள்ளது. பொதுவாகவே சனியுடைய பெயர்ச்சி காலத்துல பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு விதமான தாக்கத்தை கொடுப்பாருங்க. சனி பகவான் நீதி கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்து வந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அவருடைய பெயர்ச்சி காலத்துல நமக்கு நல்லதோ இல்லைனா கெட்டதையோ பார்த்தீங்கன்னா செய்வாரு. ஸோ அப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளானது நாளைய தினத்துல வரப்போகிறது. ஆமாங்க, சனிக்கு குருவாக இருப்பவர் தான் பைரவர். அப்படிப்பட்ட பைரவருக்கு உரிய சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் அஷ்டமி திதியானது வந்திருக்குங்க. எனவேதான் இந்த ஒரு சிறப்புமிக்க அபூர்வமான நாள்ல நம்ம பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய பாவங்கள் நீங்கி விட்டாலேயே சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளையும் குறைத்து கொள்வார் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்புமிக்க நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா மிளகு மற்றும் காகத்திற்கு ஒரு சில உணவுகளை மட்டும் நாம வச்சுட்டு வந்தா போதுங்க. நம்முடைய அனைத்து விதமான சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல விலக ஆரம்பிக்குங்க. அதாவது முழுமையாக உங்களுக்கு விலகாது, ஆனால் அந்த சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே தற்போது பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதுல பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியானது நிகழ்ந்து இருந்ததுங்க. இதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு தாக்கமானது ஏற்பட்டது. ஒரு சிலருக்கு ஏழரை சனி, ஒரு சிலருக்கு அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சனியானது வந்து இருந்தது. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவே நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்க வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மிளகு மற்றும் காகத்திற்கு இந்த உணவை வச்சுட்டு வந்தாவே போதுங்க, உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, இது எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த நாங்க மட்டும் கிடையாதுங்க, எங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடிய பலருக்குமே நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றத்தை கண்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு எங்ககிட்ட அவங்களுடைய ஃபீட்பேக்கையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு அருமையான தகவலை இன்று நாங்கள் உங்ககிட்டையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்கோங்க. ஸோ நாளைய நாள் இதற்கு கிடைத்த ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே நாளைய நாள் இந்த மிளகு மற்றும் காகத்திற்கு எப்போது சாதம் வைக்கணும், எந்த சாதம் காகத்திற்கு வச்சா நல்லது, நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை காகம் சாப்பிடலைன்னா நம்ம என்ன பண்ணணும், நமக்கு அதனால் ஏதாவது தோஷம் வருமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் சனிக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு அருமையான நாளிலேயே பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியானது வந்திருக்கு. பொதுவாகவே அஷ்டமி நாள் அப்படின்னா பைரவரை நம்ம வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளுங்க. சனியுடைய குருவாக இருப்பவர் பைரவர். ஸோ பைரவரை நம்ம வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக தன்னால் பார்த்தீங்கன்னா சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக மகர ராசி, கும்பராசி, மீனராசி, கடகராசி போன்ற ராசிக்காரர்கள் கட்டாயமாக நாளைய தினத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிடுங்க. நாளைய நாள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைக்கணும். என்னங்க உணவு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு எள்ளு இருக்கும். அதே போல் தினந்தோறுமே நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லையா? அப்படி நாளைய நாள் நீங்கள் வடிக்கக்கூடிய சாதத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் சாப்பிட்றாதீங்க. அப்படி வடிச்சு எடுத்த சாதத்தை பார்த்தீங்கன்னா வடிச்சோ இல்லைன்னா குக்கர்லேயோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் சமைச்சு எடுத்துக்கோங்க. அந்த சுடு சாதத்தில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை கலந்து அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு உருண்டையாக பிடித்து அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு வைக்கணுங்க. காகத்திற்கு வச்சுட்டு அந்த உணவை காகம் சாப்பிட்டு விட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே உடனே விலகிருச்சு அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா நம்பிடலாங்க. ஒருவேளை உங்களுடைய சாப்பாட்டை அந்த காகம் சாப்பிடல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அந்த சனி பகவானுக்காக நினைத்து நம்ம வச்சுருக்கோம், நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. ஏன் காகத்துக்கு நாளைய நாள் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது காகம்ங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, அவருக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. ஸோ இதெல்லாம் கலந்து நம்ம வைக்கும்போது நிச்சயமாக அந்த சனியினுடைய நமக்கு இருக்கக்கூடிய அந்த தாக்கங்கள் குறைஞ்சி சனியினால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேசிக்காக என்னென்னா நம்முடைய பாவம் குறையும். பாவம் குறைஞ்சாவே சனி பகவானுடைய கருணை பார்வையானது நம்ம மீது படும். இவ்வளோதாங்க சிம்பிளான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் சரியாக ஒரு ஏழு மணி அளவில் பார்த்தீங்கன்னா, அதாவது அஞ்சு இரவு முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு மிளகை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அந்த மிளகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோஷம் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா போக்கிடுங்க. சரியாக இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் தாங்க இருக்கணும். ஒரு சிகப்பு துணி இல்லைனா வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி, இந்த இரண்டு துணியில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக கிடைக்குதோ அந்த துணியை எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அந்த துணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணீரில் ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. பிறகு அந்த துணியில் வந்து பன்னீரை கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. பிறகு நம்ம அந்த இருபத்தி ஏழு மிளகை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகை அதில் வச்சுட்டு பொட்டலமாக கட்டிட்டு இது போல் இரண்டு பொட்டலத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. இந்த ஒரு விஷயத்தை காலையிலே கூட நீங்கள் செஞ்சிடலாம். அதாவது காகத்துக்கு சாதம் வச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த விஷயத்தை செய்யலாம். காகத்துக்கு எப்போங்க சாதம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் நேரத்தில் எப்போது வேண்டும் என்றாலும் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். அதில் எந்த வித பிரச்சனையும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ நீங்கள் காகத்துக்கு உணவு வச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு பொட்டலம் செஞ்சுட்டு ஒரு சின்ன பவுலில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் முழுக்க ஊற்றிட்டு அதில் நல்லா நிரம்ப இந்த பொட்டலத்தை போட்டு வச்சுடுங்க. பிறகு மாலை நேரம் சரியாக ஏழு மணி அளவில் பைரவருக்கு உரிய செவ்வரளி பூக்களை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் நாணயம் இருந்தால் நாணயத்தை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. இன்னும் அதீத பலன் கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. அதுவும் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு உரிய திருப்படம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கட்டாயமாக அடுத்த முறை அஷ்டமி திதி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா சிறப்பு. வீட்டில் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. சரிங்க. பிறகு செவ்வரளி பூக்கள் எல்லாம் வைத்து மாலை போட்டுட்டு நீங்கள் அலங்காரம் எல்லாம் செஞ்சுட்டு அந்த கடவுளுக்கு நைவேத்தியமாக அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் பாலையாவது காய்ச்சி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு அகல் விளக்கை எடுத்துட்டு நம்ம வந்து மிளகு பொட்டலம் கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகு பொட்டலத்தை அப்படியே வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து பச்சை வைத்து தீபத்தை எரிய வைக்கலாங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது நமக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தொல்லைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கலை அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே இனி வருகின்ற நாட்களில் சுபமாக நடந்து முடியுங்க. ஏன்னா சனியுடைய தாக்கம் இருப்பதால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடைகள் இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு தடை இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு வருமானத்தில் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது இருக்குங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் மனதார செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. அதே போல் இந்த ஒரு பூஜை செய்யும் போது ஓம் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக இந்த திருமந்திரத்தை மூன்று முறை எழுதிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரிங்க. முடிஞ்சா இருபத்தி ஏழு முறை உச்சரித்துட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். இனி வருகின்ற நாட்கள் அதன் விளைவாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொள்ளலாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பானது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாளை தவற விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இது போன்ற ஒரு நாளிற்காக இன்னும் பல வருடங்கள் கூட காத்திருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கை நழுவ விட்டுறாதீங்க. சனியுடைய பார்வையால் பாதிக்கப்படுவோர், சனியுடைய தோஷத்தால் அவதிப்படுவோர் என அனைவருமே பைரவ மூர்த்தியை வழிபட்டு வந்தால் அனைவருக்குமே நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதிங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என எல்லாவித சனி தோஷங்களும் பைரவருடைய சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் அதுல இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு யதார்த்தமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்ய போறீங்களோ வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் நம்பிக்கையோடு செய்றீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.